என்ன ஜோதி, கல்யாணம் ஆச்சுன்னா வயிற்றுல புள்ள இருக்கும், ஆனால் உனக்கு கல் இருக்குன்னு சொல்கிறிய அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு ஒரு அண்ணா கமெண்ட் செக்ஷனில். எனக்கு கிட்னி ஸ்டோனு 24 mm இருக்குது, ஆனால் ஆப்ரேஷன் பண்ணி தான் கரைக்க முடியும், இல்லைன்னா அது அப்படியே வர பண்ண முடியாது, இன்ஜெக்ஷன் மூலிமா கரைக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் வீடியோ போட்டால் அதில் வேறு யாரையாவது ஏதாவது ஒரு வைத்தியம் சொல்லுவாங்க, சரி பண்ணலான்ட்டு நான் ஒரு வீடியோ அப்டேட் பண்ணேன். ஆனால் இதுக்கெல்லாம் இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இதாவது பரவாயில்ல, ஒரு சில பேர் கேட்குறாங்க பாரு, கூட இருக்கிறவங்களே தெரிஞ்சவங்களே கேட்குறாங்களே, உன்னை பார்த்தா உடம்பு சரியில்லாத மாதிரி தெரியலையே, உன்னோட ட்ராமாலாம் யூடியூப் சேனலுக்கு தான் செட் ஆகும் அப்படின்னு மனசாட்சியே இல்லாத ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதையும் காதில் வாங்கிட்டு தான் இருக்கேன். தயவு செஞ்சு அவங்கவுங்களுக்கு இருக்கிற வலி வேதனை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. இதனால் எப்படி உடம்பு சரியில்லைனா குளிக்காமல், தலை வராமல், பொட்டு வைக்காமல், இருக்கிற வேலை வெட்டியும் பார்க்காம, எதுவுமே பண்ணாமல் நடித்து வேஷம் போட்டு தான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லணும், ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மனசாட்சி இல்லாத இதே மாதிரி உங்கள் அக்கா தங்கச்சி, உங்கள் பேரண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், உங்களுக்காக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு வலி வந்தால் தான் அதனோட கஷ்டம் வேதனை எல்லாமே தெரியும். யாரையும் மனசு நோக்குற அளவுக்கு என்னதான் நீங்கள் செஞ்சிருந்தாலும் பண்ணியிருந்தாலும், சொந்தமாக இருக்கட்டும் பந்தமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் எவ்வளோதான் உதவி பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரிலாம் மனசாட்சி இல்லாத பேசாதீங்க. நீங்கள் சொல்லுவீங்களா அடிக்கடி ஒரு வார்த்தை, அவங்கவுங்க கர்மா அனுபவிப்பாங்க, அவங்கவுங்க எது அனுபவிப்பாங்கன்னு. அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் அவங்கவுங்களுக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். ரிப்போர்ட் கூட காமிச்சிருக்கேன் ஒரு சில பேருக்கு, எல்லாருக்கும் காட்டணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ரிப்போர்ட்டை காமிச்சு தான் எனக்கு உடம்பு சரியில்லைன்றது ப்ரூவ் பண்ணணுன்றது அவசியமே கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்ற மாதிரி ஒரு சில பேர் இருக்காங்க. அதுக்குன்னு இந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அப்புறம் இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நடிக்கிறவங்களுக்கும் வேஷம் போடுறவங்களுக்கு தான் இந்த காலமாக இருக்குது. உண்மையை பேசுகிறவங்களுக்கு உண்மையாலுமே காலம் கிடையாது. என்றைக்குமே இந்த செகண்ட் வரைக்குமே எனக்கு என்ன நடக்குதோ, எனக்கு என்ன இருக்கோ, இந்த மாதிரி விஷயத்தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உண்மையை மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து சில பேருக்கு பொய்யா தெரியுது, தவறான கண்ணோட்டம் தெரியுது. அப்படி தெரிகிறவங்கள்ட்ட போய் நம்ம என்ன தான் அவங்கள்ட்ட போய் போய் நம்ம ப்ரூஃப் பண்ணாலும் அவங்க நம்ப போகிறதில்ல. அப்புறம் நம்பாதவங்ககிட்ட நமக்கு என்ன பேச்சு, நம்ம ஏன் அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணுன்றதானே எல்லாருக்கும் தோணும். இது யாருக்காக சொல்ல வரேன்னு ஒரு சில பேருக்கு தெரியும். பட் கமெண்ட் செக்ஷனில் அனுப்பின கமெண்ட் நான் மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். அந்த பேர் விஜயா ஏதோ அது மாதிரி கேட்குறாரு. தயவு செஞ்சு அந்த மாதிரி வார்த்தைகளை கேட்காதீங்க. உள்ளுக்குள்ளே வலி இருந்துச்சுன்னா அவங்கவுங்க வலி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு வயிறு வலி வந்தால் தான் ஐயோ அப்பா வயிறு பூதே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். உங்கள் வீட்டு பெண்களுக்கு, உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வரும்போது அதோட வலி என்னைக்காவது உணர்வீங்க.
தயவு செஞ்சு திரும்பவும் சொல்கிறேன், யாரையும் கஷ்டப்படுத்தி வாழணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். மற்றவங்கள கஷ்டப்படுத்த பேசுறது, மற்றவங்கள தவறாக பேசுறது, அவன் பொண்டாட்டி எங்கே போகிறா, இவன் பொண்டாட்டி எங்கே போகிறா, அந்த வீட்டில் என்ன நடக்குது, இவன் என்ன பண்ணுறா, அவன் என்ன வீடியோ பண்ணுறா, இவன் என்ன வீடியோ பண்ணுறா, யாரை ஏற்றி விடலாம், யாரை போட்டு கொடுக்கலாம், யார் வீட்டு குடும்பத்தை குடி கலக்கலாம், இதை மாதிரிலாம் யோசிக்கிறதை விட்டுட்டு தயவு செஞ்சு அவங்கவுங்க குடும்பத்தை பாருங்கள். அவங்கவுங்க ஃபேமிலியை பார்த்தாலாவது அவங்கவுங்க குழந்தைங்க நல்லாயிருக்கும். உங்களை பற்றி யோசிங்க, உங்களை ஃபேமிலியை பற்றி யோசிங்க. அடுத்தவங்க வீட்டை பற்றியே யோசித்து உங்கள் வாழ்க்கையை நாசம் பண்ணிக்காதீங்கன்னு தான் சொல்ல வரேன். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நானும் அப்போலாம் நினைப்பேன், எங்கள் கிராமத்தில் தான் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெளி உலகத்துக்கு வந்த பிறகு தான் தெரியுது, இது ஒவ்வொரு கிராமத்துலயும் இல்லை, சிட்டிக்குள்ளேயும் அப்படி தான் இருக்குது, கிராமத்துலேயும் அப்படி தான் இருக்குது. நான் ஒரு கிராமத்தில் இருந்தேன். அந்த ஊரில் அப்படி தான் ஒருத்தவங்க நல்லா இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. என்னெல்லாம் வந்து எங்கேருந்து ஊர் விட்டு ஊர் வந்தவ, அதை பண்ணுறா அதை பண்ணுறா அப்படி இப்படின்னு வெறிஞ்சி வழிச்சு கொட்டினாலுங்க. அவளும் நல்ல நல்லவ மாதிரியே பேசுவாளுங்க. ஒரு கிராமத்தில் இருந்தப்போ அவளாம் அப்படியே யாரு கூடயும் அப்படியே குனிஞ்சு தெல நிமிராத மாதிரி அப்படி நடித்து வேஷம் போட்டவெல்லாம் நிறைய பேர் இருக்காளுங்க. அதெல்லாம் பேர் குறித்து ஒரு நாளைக்கு வீடியோவில் கொண்டு வருவேன், கூடிய விரைவில் அதுவும் இருக்குது. ஏன் இதை சொல்லுவேன்னா, யாரையும் கஷ்டப்படுத்தி வாழணும்னு நினைக்காதீங்க. அந்த கஷ்டத்தில் நீங்கள் சந்தோஷப்படாதீங்க. நாளைக்கு உங்களுக்கு ரொம்ப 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 பெரிய பாவத்தை கொண்டு போய் உங்களை பிள்ளைங்களை சேர்க்காதீங்க. ஓகேங்களா? ஓகே. உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். 24 mm வந்து கல்லை வந்து கரைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ட்ரிப்ஸ் வழியே நான் கரைச்சிடலான்னு ட்ரை பண்ணிவிட்டு ட்ரிப்ஸ் போட்டுட்ருக்கேன். தினம் ட்ரிப்ஸ் 2 ட்ரிப்ஸு போட சொல்லியிருக்காங்க ஒரு 1 வீக்குக்கு. அது வழியாக வந்துரும்னு இருக்காங்க. சப்போஸ் கடவுள் புண்ணியத்தால் அந்த மாதிரி கரைஞ்சிச்சுன்னா ஆப்ரேஷன் இல்லாமல் நல்லபடியாக முடியும்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களால் முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது ட்ரீட்மெண்ட் இல்லை நாட்டு வைத்தியம் ஏதாவது இருந்தாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye. இதுதான் ட்ரீட்மெண்ட்லாம். இந்த 24 mm கல்லுலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்கேன் பண்ணோம், சிடிசி ஸ்கேன்லாம் பண்ணோம். அதுலேயும் அப்படி தான் சொன்னாங்க. அந்த கல் பெருசாக இருக்கிறதால வந்துட்டு இங்கே பாருங்கள், அந்த கல் பெருசாக இருக்கிறதால வந்து கிட்னி வீக்கமும் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது சஜஷன் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். அப்புறம் நார்மல் ஸ்கேனும் பண்ணியாச்சு, இதுவும் இருக்குது. Okay, bye.